Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்குறது வந்து நேத்திக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சரண்யான்னு சொல்லிட்டு யூஎஸ்லேருந்து அவங்களோட லைஃப்பில் நடந்த இன்னும் சில மிராக்கிள்ஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்கள் மிராக்கிள்ஸை நீங்கள் எனக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ இந்த மிராக்கிள் வந்து அவங்களுடைய பர்த்டேயில் நடந்த ஒரு மிராக்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. யூஎஸில் இருக்கிற பாபா கோயிலுக்கு இவங்க பர்த்டேக்கு சில விஷஸோட போகிறாங்க. அந்த அந்த வேண்டுதலையெல்லாம் பாபா வந்து நிறைவேற்றினாரா, அதை எப்படி செஞ்சார் அப்படின்னு ஒரு அற்புதமான மிராக்கிளை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிராக்கிள் வந்து நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சரண்யா அவங்களுடைய மிராக்கிளுடைய கண்டினியூஷன் தான். ஸோ அவங்க யூஎஸில் இருக்காங்க, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அவங்களுடைய பர்த்டேக்கு நடந்த ஒரு சூப்பரான மிராக்கிளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவங்களுடைய பர்த்டே வருது. பர்த்டேக்கு முன்னாடி இவங்க வந்து நான் ஷிரடி போயிட்டு வந்தேன் இல்லைங்களா, ஷிரடி போயிட்டு வந்து பாபா வந்து எனக்கு ட்ரெஸ் கூட மேட்ச் பண்ணாருன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மேட்ச் பண்ணதை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதே ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாமளும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி என் பர்த்டேக்கு நீங்கள் வந்து என் கலர்லேயே ட்ரெஸ் வந்து மேட்ச் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கேட்குறாங்களே, பர்த்டே அன்றைக்கே கொஞ்சம் லேட்டாக கேட்குறாங்க. எப்போனா கோயிலுக்கு போகும்போது தான் அவங்களுக்கு அது ஸ்ட்ரைக் ஆகி கேட்குறாங்க. ஆனால் கேட்கும்போது இது நம்ம கேட்குறது சரிதானா அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்படுது. இருந்தாலும் பரவாயில்லைன்னு இவங்க வந்து ஒரு க்ரீன் கலர் ட்ரெஸ் வந்து போட்டு போகிறாங்க. சரிங்களா? அப்போ இவங்க வந்து நான் க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டு வரேன், நீங்களும் வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் இதில் என்ன விஷயம்னா, இவங்க வந்து ஒரு பேஸ்டல் க்ரீன் கலரில் டிஷர்ட் போடுறாங்க. ஸோ அதே கலரில் நம்ம வந்து கேட்க முடியாது பாபாவை, இதே க்ரீனில் தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது வந்து வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு க்ரீன் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வேண்டுறாங்க. வேண்டி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தோணுது, நம்ம வந்து குழந்தைத்தனமாக பண்ணுறோமோ அப்படின்னு. இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப லேட்டாக வேண்டிக்கிட்டோம், இப்போ கோயிலுக்கு போகும்போது இப்போ வந்து வேண்டுறோம், ஆனால் காலையிலேயே பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணியிருப்பாங்களே, அபிஷேகம் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அப்போ வந்து எப்படி நம்ம நம்ம ட்ரெஸ்லேயே அவர் இருக்க முடியும், இருக்க வாய்ப்பு இல்லையே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அந்த கலரில் அவர் இல்லாமல் போனாருன்னா என்ன அப்படின்னெல்லாம் அவங்களுக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் ஏற்படுது. பட் ஸ்டில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்புறாங்க பர்த்டே அன்னைக்கு. ஸோ இவங்க ஒரு கார் எடுத்துகிட்டு போகும்போது கோயிலுக்கு போனதும் அவங்க வந்து இறங்குனதும் எட்டி பார்க்குறாங்க. பாபா வந்து என்ன கலரில் இருக்கார் அப்படின்னு பார்த்தா சர்ப்ரைசிங்லி அவர் வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கார். ஸோ அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கர சந்தோஷமாகுது, அப்பாடா மேட்சிங்காக இருக்கார் அப்படின்னு, இதை விட என்ன வேணும் அப்படின்னு. ஸோ பாபா வந்து ஒரு பாட்டில் க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கார். அந்த ஃபோட்டோ நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த கலர் ட்ரெஸ்ஸில் தான் பாபா இருக்கார், பாட்டில் க்ரீன் கலரில் இருக்காங்க.
அண்ட் இவங்க வந்து ஒரு பேஸ்டல் க்ரீன் கலரில் டிஷர்ட் போட்டு போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பிக்சரையும் நான் வைக்கிறேன். ஸோ உள்ளே போனது இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம் பாபாவை பார்த்துட்டு. அண்டு கும்பிட்டு முடிக்கும்போது தான் அவங்க வந்து ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணுறாங்க அந்த நேரத்தில். என்னென்னா, இவங்க எந்த பேஸ்டல் க்ரீன் கலரில் இவங்க எந்த கலரில் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்களோ சேம் அதே ஷேடில் தான் பாபாவுடைய டர்பன் இருந்திருக்கு. ஸோ அதை வந்து அவங்க அப்போ தான் நோட்டீஸ் பண்ணுறாங்க. நோட்டீஸ் பண்ணோன்னே அவங்களுக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சுங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே எனக்கு கத்தி குதிக்கணும் போல் இருந்தது கோயிலில். ஏன்னா அவங்க வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏதாவது ஒரு க்ரீன் இருந்தால் போதும், ஏன்னா நம்ம போட்டிருக்க அதே ஷேடில் பாபாவுக்கு வஸ்திரம் இருக்கான்னு நமக்கு தெரியாது, ஏன்னா அது ஒரு மாதிரி வித்தியாசமான க்ரீனு. ஸோ அப்படி வேண்ட வேண்டாம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு க்ரீன் இருந்தால் போதும் அப்படின்னு நான் நினச்சாலும், நான் எந்த ஷேடில் டிஷர்ட் போட்டிருந்தேனோ அதே ஷேடில் அவங்க அவருடைய டர்பன் இருந்ததை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே கத்தி குதிக்கலாம் போல் இருந்தது கோயிலில். பட் இருந்தாலும் நான் என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு பப்ளிக் பிளேஸு, ஒரு நம்ம வந்து ஒரு ரெண்டு குழந்தைக்கு அம்மா, நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன், சந்தோஷத்தை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப மெய்சில் இருக்க அதை வந்து ஷேர் பண்ணாங்க. அந்த பிக்சரை நீங்களே பாருங்கள். அவங்க டிஷர்ட் கலரில் தான் பாபாவுடைய டர்பன் இருக்குது ஆக்சுவலி. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்க ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை பாபா பண்ணும்போது எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதாவது என்னெல்லாம் ஒரு ஆளாக மதித்து அவங்க வந்து தன்னைத்தானே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு நினச்சி நமக்காக இப்படியெல்லாம் இந்த அளவுக்கு அவர் பண்ணுறாரு பாருங்க, அதுக்கே ஒரு கொடுப்பனை வேணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த வார்த்தை வந்து எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிஞ்சது பிடிச்சிருந்தது. ஏன்னா
அகங்காரமே இல்லாத சரணாகதியான ஒரு பக்தி இருக்கிறவங்க மட்டும்தான் தன்னைத்தானே ஒரு ஒரு புழுவாவோ ஒரு குப்பையாவோ நினைப்பாங்க. அப்படி நினச்சா மட்டும்தான் அவருடைய திருவடியிலேயே இருக்க முடியும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான்லாம் ஒரு ஆளுன்னு என்னை மதித்து கூட அவர் வந்து எனக்கு மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு பாருங்க, எனக்கு அதுவே வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது, ஏதோ இந்த அளவுக்காவது நமக்கு ஒரு தகுதி இருக்கே அப்படின்னு. அவங்க வந்து சொன்னது உண்மைதான். நம்ம எவ்வளவோ பாவம் செஞ்சு வந்த நம்மளை வந்து அவருடைய திருவடியில் வச்சது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்குறதெல்லாம் செஞ்சு நமக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு பரமாத்மாவுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தர் கூடையும் ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலையும் இதெல்லாம் செஞ்சு ஆசைகளை நிறைவேற்றுறாரு அப்படின்னா அவருக்கு அவ்வளோ அன்பு இருக்குது நம்ம மேலே அப்படின்னு அர்த்தம். அந்த அன்பை இப்படி தான் அவர் வெளிப்படுத்துகிறாரு. அதுக்கு தகுதியானவங்களாக நாம் இருக்கிறோம்னு நீங்கள் நம்ம நினைக்கும் போது நமக்கு உண்மையாலுமே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அடுத்த மிராக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே பர்த்டே அன்னைக்கு இவங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் வந்து வீடியோவில் ஒரு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நான் மஞ்சள் கலர் பூ வந்து எங்கள் அம்மா கேட்டாங்க, பாபா கிட்ட எனக்காக கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு vlogல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பர்த்டே அன்னைக்கு நீங்கள் எனக்கு வந்து எல்லோ கலர் ஃப்ளார் கொடுத்து என்னை நீங்கள் ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சரண்யா. அப்போ இவங்க கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாபாவை சுற்றியும் எந்த பூவும் கிடையாது. அளவாக பாபாவுக்கு வச்சது மட்டும்தான். அண்ட் அவர் கழுத்தில் போட்டிருக்கிற மாலை மட்டும்தான். அங்கேருந்தெல்லாம் பூ எடுத்து தரமாட்டாங்களாம் பூஜாரி, அங்கே அப்படியெல்லாம் தரமாட்டாங்களாம். ஸோ தியான மண்டபத்துக்கு போகிறாங்க, துவாரகாமாயி துவா தியான மண்டபம்னு. அங்கே போய் பார்க்குறாங்க, அங்கேயும் பாபாவை சுற்றி ஒரு பூ கூட இல்லையாமாங்க. எங்கேயுமே பூவே இல்லையா. அப்படியே இருந்தாலும் சில நார்மல் கலர்ஸில் வேறு வேறு கலரில் தான் பூ இருந்திருக்கு, எல்லோ கலர் ஃப்ளார் இல்லை. ஸோ அங்கேருந்து திரும்பவும் வேற ஒரு துவாரகாமாயி அங்கேயே இருக்கான், துவாரகாமாய்க்கு போயிருக்காங்க. அங்கேயும் போய் பார்க்குறாங்க, எந்த பூவும் கிடையாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இது, நம்ம வந்தோம் பர்த்டேக்கு ப்ளஸ் பண்ணி ஒரே ஒரு மஞ்சள் கலர் பூ தான் கேட்டோம், கிடைக்கல, எங்கேயுமே பூவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம விழுந்து நமஸ்காரம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க விழுந்து நமஸ்காரம் பண்ணுறாங்க. நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கும் போது தான் ஒரு விஷயத்தை அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க. பாபா முன்னாடி வச்சிருந்த ஒரு விளக்கு ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்டில் ஒரு ஓரமாக ஒரே ஒரு மஞ்சள் கலர் பூ ஒளிஞ்சிட்டு இருந்ததாமாங்க. அது வந்து அவ்வளோ நேரம் அவங்க கண்ணுக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிறாங்க. அண்ட் அங்கே யாரு கண்ணுக்குமே தெரிஞ்சதா தெரியலையான்னு தெரியல. ஏன்னா யாருடைய கண்ணுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அந்த பூவை நிச்சயமாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி பாபா கிட்ட இருந்து பூ எடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் நான் போய் தேடும்போதும் கிடைக்காத பூ, நான் நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கும் போதும் அந்த இடத்துல ஒரு பூ, மஞ்சள் கலர் பூ இருந்தது. நான் ஓடி போய் அந்த பூவை எடுத்துக்கிட்டேன். என் கையில் எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஏடா இவளுக்கு மட்டும் எப்படி இந்த பூ கிடச்சிது அப்படின்னு ஒரு சிலர் என்னை ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா நார்மலாக அங்கே பூ வந்து இருக்காது. பட் நான் கேட்டதுக்கப்புறம், அதுவும் நான் போய் பார்த்தபோதும் இல்லை, நான் விழுந்து எந்திரிக்கும் போது நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கும் போது எனக்கு ஒரு மஞ்சள் கலர் பூ கிடச்சிது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ இப்படி தான் அவங்களுடைய பர்த்டே வந்து ரொம்ப அழகாக கழிஞ்சுது அப்படின்னு. யூஎஸில் இருக்கிற கோயிலில் யூ ஏழு கடலுக்கு அப்பால கூட பாபா எத்தனை விஷயங்களை செய்கிறாருன்னு பாருங்கள். ஸோ அடுத்து வந்து இன்னொரு விஷயத்தையும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. எப்போவுமே இவங்க பாபா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு பழக்கம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அப்போ ஒரு நாள் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாபா குழந்தைய பார்த்துக்கோங்க, இவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது, குழந்தைய வந்து பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லுவாங்களாம். அப்படி சொல்லிட்டு இவங்க போய் எதுக்கோ கிச்சனுக்கு போன அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா கட்டிலேருந்து இவங்க குழந்தை வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ கீழே விழுந்தா விழுந்து இவங்க ஓடி போய் எடுக்கிறாங்க, ஹஸ்பண்ட் இவங்க ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க. அப்படின்னாலும் குழந்தைக்கு வந்து எதுவும் ஆகலை. ஸோ எதுவும் ஆகலைனாலும் இவங்களுக்குள்ளே வந்து ஒரு கில்ட்டி ஆகுது, ரொம்ப கில்ட்டியாக இருக்குது ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு பேருக்கும். நான் பக்கத்துலேயே இருந்திருக்கேன், நான் கூட கவனிக்கலையே அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டுக்கு தோணுது. அண்ட் இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம், நம்ம எப்படி இப்படி பார்த்துட்டோம், பாபா குழந்தைக்கு மண்டையில் எதுவும் அடிபட்டிருக்க கூடாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவங்க வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்குமே இருக்கும் இல்லைங்களா அந்த கில்ட்டினஸ் வந்து இவங்களுக்குள்ளுக்குள்ளே இருக்குது, ரொம்ப வருத்தத்திலேயே இருக்காங்க. இப்போ இவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்களாம். யூஎஸில் வந்து ஒரு குரூப் இருக்குது, பாபா டிவோட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கான் வாட்ஸ்அப்பில். அந்த குரூப்பில் வந்து ஏதாவது ஒரு மெசேஜஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குமா. அந்த மெசேஜஸ் வந்து லைஃபோட ரிலேட்டடாகவே இருக்கும். அதாவது இவங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனுக்கு தகுந்த அப்படியே ஒரு மெசேஜ் வருமா. அது வந்து எப்படி வருதுன்னே எனக்கு தெரியலை. ஸோ பாபா வந்து சில சமயம் எனக்கு இந்த மெசேஜஸ் மூலயமா கூட என்கிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குரூப்பில் வந்து ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா பாபா கையில் வந்து ஒரு குழந்தைய ஏந்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பிக்சரோட கீழே வந்து நம்ம சத்சரத்தில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, பாபா எங்கோ ஒரு பெண்மணியோட மடியிலிருந்து குழந்தை வந்து தவறி தீக்குள்ளே விழுகுது. அந்த நெருப்புக்குள்ளே விழுந்த குழந்தையை ஷீரடியிலிருந்து அவர் துணிக்குள்ளே கைவிட்டு எடுப்பார். அந்த ஸ்டோரியை வந்து இவங்க அந்த ஃபோட்டோவில் எழுதியிருக்கு. அந்த பிக்சரில் பிக்சர் போட்டு அந்த மெசேஜ் வந்த அந்த கோட்டில் வந்து கீழே எழுதியிருக்கு. எழுதி நீ எதுக்காக கவலைப்படுற, உன் குழந்தையை காப்பாற்ற நான் இருக்கேன்ல, அப்போ நீ எதுக்காக கவலைப்படுற அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜோட இவங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கி ரொம்ப சந்தோஷமாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாபாவை பொறுத்த வரைக்கும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன், நான் தான் பார்த்துக்கிறேன்ல அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அவர் வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ ஏன்னா அவர் வந்து எனக்கு அப்பா ஸ்தானத்தில் தான் இருக்கார். எங்கள் அப்பா வந்து அந்த பொண்ணுடைய அப்பா வந்து இறந்து பதினாறு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு எயிட் டு நைன் இயர்ஸ் கழித்து தான் அவங்க வந்து பாபாவை கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பத்துலேருந்து அவர் தான் எனக்கு அப்பாவாக இருக்கார். ஸோ அதனால தான் நான் ரொம்ப அவர்கிட்ட மனசில் வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு எத்தனையோ இடத்துல எந்த ஒரு உறவு நமக்கு இல்லை அப்படின்னு யார் ஒருத்தர் வருத்தப்படுறாங்களோ அந்த உறவாகவே அவர் மாறிடுறாரு. அண்ணனா மாறுறாரு, தம்பியா மாறுறாரு, சிலருக்கு அப்பாவா மாறுறாரு, சிலருக்கு தாத்தாவான உருவத்தை எடுக்கிறாரு. இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிற எல்லா குறைகளையும் தீர்த்து வைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு முதியவரா, ஒரு மகானா நம்ம வீட்டில் ஒரு குருவான ஒரு இடத்துல அவர் இருக்கும்போது, நமக்கு அந்த குருவருள் இருக்கும்போது நம்ம எல்லளவும் எதை பற்றியும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலயமா நமக்கு புரிய வருது. அந்த அளவுக்கு நாம் அவர் மேலே உரிமை எடுத்துக்கலாம், அவர் அதுக்கு மேலே நம்ம மேலே உரிமை எடுத்துக்கிறாரு. அண்ட் எத்தனையோ பேருக்கு அப்பா இல்லாத எத்தனையோ பிள்ளைகளுக்கு அவர் அப்பா ஸ்தானத்தில் இருந்து எத்தனை விஷயங்களை செஞ்சு வைக்கிறாருன்னு பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் அப்பா அப்படின்னா அவர் பாபா மட்டும்தான். பாபாவுக்கு மேலே ஒரு உறவு நம்ம நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருப்பாங்களா, கிடைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடைக்கவே கிடைக்க மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்படி ஒரு உறவு கிடைக்க நம்மளை மாதிரி சாய் பக்தர்கள் எல்லோருமே கொடுத்து வச்சுருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நிச்சயமாக நம்ம நம்ம சேனலில் சகலம் சாய்பாபாவில் இந்த மிராக்களை வந்து நம்ம வெளியிடுறோம். பக்தர்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கட்டும். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.